என்னுடைய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். மன வலிமை, நம்மளோட மனசு ரொம்ப வலிமையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எதையுமே சாதிக்கலாம்னு சொல்லுவாங்க. உடல் வலிமை இருந்துச்சுன்னா உடலால் சாதிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் மன வலிமை இருந்ததுன்னா உடல் வலிமையாக இல்லைன்னா கூட மன வலிமையினால் சாதிக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. நாம் எல்லாருமே நம்ம மன வலிமையை எப்படி கூட்டுறது, அதாவது பெருக்கிக்கிறதுன்னு தெரிஞ்சதுன்னா நிச்சயமாக நம்ம எல்லாத்தையும் தூசு மாதிரி நமக்கு முன்னால் இருக்கிற பிரச்சனைகள்லாம் விலகிடும், எல்லாத்தையும் சாதிக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்கள் எல்லாருக்கும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிவிடுங்க. இப்போது ஆஞ்சநேயரை பற்றி சொல்லும் பொழுது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அவர் மனோபலம் மிக்கவர்கள் அப்படின்வாங்க. யாராவது ஒருத்தர் நல்லா சாதிக்கக்கூடிய பர்சனாக இருந்தால் அவனுக்கு மன வலிமை அதிகடா, சாதிச்சிட்டான்டா அப்படின்வாங்க. இந்த மன வலிமையை பற்றி நிறைய பேர் பேசியிருக்காங்க. மனசால் சாதிக்கக்கூடியது நிறைய, எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் மனசால் சாதிக்க முடியும்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த மனதை நாம் எப்படி வலிமையாக்குறதுன்னு தான் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு ஐம்புலன்கள் இருக்குது. அதாவது சுவைக்கிறது, முகர்கிறது, பார்க்குறது, கேட்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஐம்புலன்கள் இருக்குது. இந்த வாசனைகள் முகர்றதை சொல்லுவாங்க, டேஸ்ட்டு சொல்லுவாங்க, இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? ஆனால் இந்த வெளி உலகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருங்க, போர் அடிக்குதுன்னு போயிடாதீங்க. நிறைய விஷயங்கள் வெளி உலகத்தில் இருக்கிறதுனால நம்ம ஐம்புலன்கள் வழியாக நம்ம மனதின் மூலமாக அதெல்லாம் அனுபவிக்கிறோம். இப்படி அனுபவிக்கும் பொழுது நம்மளுடைய ஆற்றல் செலவாகுது, அது தவறில்லை. ஆனால் அந்த ஆற்றல் செலவழிஞ்ச ஆற்றலை திரும்ப எப்படி சேர்த்துக்கிறது? இப்போ 24 மணி நேரத்தில் நம்ம ஒரு 20 மணி நேரம் உழைச்சிட்டோங்க, இல்லை ஒரு 12 மணி நேரம் உழைச்சிட்டோங்க, உடல் சோர்வடைஞ்சிருது. திரும்பி தூங்குனா ரெஃப்ரெஷ் ஆகிடுது. அதே போல தான் நம்ம மனசுடைய வலிமையையும் ரெஃப்ரெஷ் பண்ண முடியும். அதுக்கு தான் பெரியவங்க நமக்கு ஒரு நல்ல ஒரு வழியை சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி ஆன்மீகத்தை மட்டும் நான் பேச வரல, இந்த ஆன்மீகம் எப்படி நம்ம வாழ்க்கைக்கு உதவுதுன்றதை பற்றியும் நான் பேச விரும்புகிறேன். இப்போது உதாரணத்துக்கு தியானம் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ தியானம்னா எல்லாராலையும் அதை பண்ணிட முடியாது. தன்னுள் ஒடுங்க கற்றுக்கொள்பவர்களால் தான் அதை பண்ண முடியும். அது பயங்கர பயிற்சி தேவை. ஆனால் இதெல்லாம் விட ஒரு எளிமையான பயிற்சியை நமக்கு பெரியவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போது உதாரணத்துக்கு என்னை நீங்கள் கூப்பிடும்போது எப்படி கூப்பிடலாம்? கிருஷ்ணகுமார்னு பேர் சொன்னால் நான் திரும்பி பார்ப்பேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பேர் இருக்குது. அதுபோல் இறைவனையும் நாம் பேர் சொல்லி அழைக்கிறோம். பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறாராம், நீ என்னை எப்படி நினைக்கிறாயோ அப்படியே உனக்கு காட்சி தருவேன்றாராம். அதே போல நீ என்னை எப்படி அழைக்கிறாயோ அந்த நாமத்தில் நான் உனக்கு அருள் புரிவேன்னு சொல்றாரு. இப்போ கடவுள் என்னன்னா, உதாரணத்துக்கு நம்ம ஒரு பேர் சொல்லி ஒரு குழந்தைக்கு பேர் வச்சு அந்த குழந்தைக்கு அந்த பேரை பதிவு பண்ண பிறகு அந்த குழந்தை திரும்பி பார்க்குற மாதிரி கடவுளுக்கும் பேர் வச்சாங்க. சிவன் நாங்க, நாராயணன் நாங்க, அல்லா நாங்க, இயேசுன்னாங்க. இந்த மாதிரி எல்லாரையுமே சேர்த்துப்போம். ஏன்னா கடவுளுடைய நாமங்கள் அதெல்லாம். நீங்கள் எப்படி வழிபடுறீங்களோ அப்படி காட்சி தருவான் கடவுள். இப்போ அந்த சமயத்தில் அந்த பேர் சொல்லி கடவுளை அழைக்கும் பொழுது கண்டிப்பாக கடவுளுடைய எண்ணங்கள் நமக்குள்ளே வரும். இந்த எண்ணங்கள் வரும்பொழுது அது புனிதத்தன்மை மிகுந்தது. இப்போ இந்த ஒரு இடத்துல புனிதத்தன்மை அதிகமாச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே இருக்கிற நெகட்டிவிட்டி எல்லாமே போயிடும். இப்போ கடவுளுடைய நாமத்தை சொல்லி அழைக்கும் போது கடவுள் நம்மளை திரும்பி பார்க்குறாரா, அவர் நம்ம கூட பேசுகிறாரான்றெல்லாம் நம்ம பொருட்படுத்த வேண்டாம். ஆனால் அவருடைய எண்ணங்கள் நமக்குள்ள வரும்பொழுது நம்மளுடைய ஆன்ம உணர்வுக்குள்ள நம்மை அறியாமலேயே நம்முடைய மனம் சங்கமித்து விடும். இந்த ஆன்மா தான் உங்களுக்கு பேஸ், மையம். இந்த மையத்துக்குள்ள உதாரண தியானத்தில் போய் நம்ம உதாரணத்துக்கு தியானத்தில் அமர்ந்தோம்னா கண்டிப்பாக அந்த மையத்துக்குள்ளே போக முடியும். அது போக தெரியாதவங்களுக்கு தான் இந்த நாம ஜபம்னுவாங்க. உதாரணத்துக்கு இந்த பஞ்சாட்சர ஜபம்னுவாங்க, அஷ்டாட்சர ஜபம்னுவாங்க. கடவுளுடைய ஜபங்கள், அதாவது அதை ஜபம் பண்ண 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 உரு ஏற்ற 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 நம்ம மனம் குவிய ஆரம்பிக்கும். குவியும் பொழுது நம்முடைய மனத்துடைய அனுபவங்கள் வெளியே செல்லாமல், அதாவது அனுபவங்கள்னு சொல்கிறத விட அதோடைய ஆற்றல்கள் வெளியே செல்லாமல் உள்நோக்கி அது திரும்பும். அந்த மந்திரத்தையே அது கவனிக்க ஆரம்பிக்கும். இந்த மந்திரத்தை கவனிக்க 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 மனது திறமாகும். மனதின் திறம் அதிகமாகும் பொழுது, முழுமையடையும் போது உங்களை அறியாமல் நீங்கள் ஆன்ம உணர்வுக்குள்ளே போயிடுவீங்க. இந்த ஆன்மா தான் நான் பேசுன்னு சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு சார்ஜ், உங்களை சார்ஜ் பண்ணக்கூடிய சார்ஜர் அதுதான். ஏன்னா தூக்கத்தில் நம்மளை சார்ஜ் பண்ணக்கூடியது நம்ம ஆன்ம உணர்வு. நமக்கே தெரியாமல் தூக்கத்தில் ஆன்ம உணர்வை போய் நம்ம டச் பண்ணுறோம். உடனே நம்ம சக்தியை பெறுறோம். அந்த சக்தி எங்கேருந்து எடுக்கப்படுது? பிரபஞ்சத்தில் தான். பிரபஞ்சத்தில் இருப்பது தான் நமக்குள்ளேயும் இருக்குது. ஸோ இந்த ஆன்ம உணர்வுக்குள்ளே எப்படி போகுதுன்னு தெரியாதவங்களுக்கு இந்த நாம ஜபத்தை ஜபம் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு ஒரு மந்திரத்தை எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், ஓம் நம சிவாய. இதில் பஞ்சபூத தத்துவங்களும் அடக்கும். ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அதிர்வுத்தன்மை உண்டு. அதுக்காக தான் நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க, இது நம்ம ஆன்ம உணர்வை மட்டும் டச் பண்ணலை, இந்த பஞ்சபூதங்களும் நம்ம உடம்புல சரியானபடி இயங்குறதுக்கு அந்த ஓம் நம சிவாய நாமும் உதவும். இப்போ இதங்க ஜபம் பண்ண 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 என்ன ஆகும்? உங்களுடைய கவனம் அந்த ஜபத்தில் மட்டும்தான் இருக்கும். அந்த மந்திரத்துடைய வார்த்தைகளில், அந்த அட்சரத்தில் தான் இருக்கும். இப்போ அதை நான் கவனிக்க கவனிக்க என்ன ஆகும்? உள்முகமாய் நான் திரும்ப ஆரம்பிக்கிறேன். இதை நிறைய தடவை ஜபம் பண்ணி அதை உள்முகமாக திரும்பும்போது என்னையும் அறியாமல் ஆன்ம உணர்வுக்குள் நான் லயித்து விடுவேன். அப்போ என்ன நடக்கும்? உங்களுடைய மனம் ஆற்றல் அதிகம் பெற்றதாய் ஆகிவிடும். அந்த சமயத்தில் நீங்கள் அந்த ஜபத்தை நீங்கள் உங்களுக்குள்ளே உட்காந்து டெய்லி ஒரு 20 நிமிஷம் பண்ணுங்க. பண்ணும்பொழுது ஒரு சில குறிப்பிட்ட காலங்கள் போகும்பொழுது நீங்களே அதை கண்கூடாக பார்ப்பீங்க. நீங்கள் ஒன்று நினச்சிங்கன்னா அது நடக்க ஆரம்பிக்கும். ஏன்னா உங்களுடைய மனம் முழுமையடைகிறதுனால உங்களுடைய எண்ணங்களுக்கு சக்தி அதிகமாகும். ஒருத்தரை திட்டினா கூட அது நடந்துடும். அதனால் அதெல்லாம் திட்டக்கூடாது யாரையும். அது ஏன்னா அது உங்களுக்கு திரும்பவும் இந்த செவுத்துல அடித்த பந்து மாதிரி அந்த வேதனைகள் உங்களுக்கும் திரும்பி வரும். அதனால் எல்லாரையும் வாழ்த்துனீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க, நீங்களும் நல்லா இருப்பீங்க. அதனால் அந்த ஜெபத்தை நாம் செய்யும் பொழுது நம்ம மனம் முழுமையாகி நம்மளுக்குள்ள சக்தி அதிகமாகி நாம் அந்த சக்தியினால் நெகட்டிவிட்டி எதுவும் நம்மளை கிட்ட அண்டாது.
ஒரு இருளான இடத்துக்குள்ள மெழுகுவர்த்தி எடுத்துகிட்டு போகிறோம், ஒளி வெளிச்சத்தோட. அந்த வெளிச்சம் அந்த இருளை எல்லாவற்றையும் கழுவிவிடும். அதுபோல இந்த நாம ஜபத்தினால் ஏற்பட்ட முழுமையான மனம் ஆற்றல் மிகுந்ததாக மாறும் பொழுது தீய ஆற்றல்கள் எல்லாமே வெளியே போயிடும். உங்களுக்கு யாராவது தீயது நினைச்சாலும் உங்களை சுற்றி அது அண்டவே அண்டாது. இதெல்லாம் பெரியவங்க சொன்னது. நானும் அனுபவத்தில் அதையெல்லாம் உணர்ந்து கொள்கிறேன். ஏன் காரணம்னா, ஒவ்வொரு விஷயங்களும் நம்ம அனுபவிக்கும் பொழுது கர்ம வினையால் அனுபவிக்கிறோம். அதை அனுபவிக்கும் பொழுது அதை நம்ம இது பண்ணுவோம். அது ரூல்ஸ், இந்த நேச்சரோட ரூல் அது. அதை ஒருத்தருக்கு நீங்கள் துன்பம் அனுபவித்தால் நாமும் துன்பம் அனுபவிக்க வேண்டும். ஒருத்தருக்கு இன்பத்தை கொடுத்தால் நாமும் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். இதுதான் விதி. இந்த விதியினால் சில துன்பங்கள் நமக்கு நேர்ந்தாலும் இதையெல்லாம் செய்ய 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 நமக்கு ஒரு பெயின் கில்லர் மாதிரி அந்த துன்பம் வரதே நமக்கு தெரியாது. ஈஸியாக அந்த துன்பத்திலேருந்து நம்ம வெளியே வந்துடலாம். இதுதான் ஒவ்வொரு மனிதனும் செய்யக்கூடிய ஒரு விஷயமா நமக்கு பெரியவங்க வகுத்து கொடுத்துருக்காங்க. வெளிநாட்டு மோகம் வேண்டாம், ஏன்னா பாவம் அவங்களுக்கு தெரியல. ஆனால் நம்மளுடைய ஆன்மீக பூமியில் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பயிற்சி பண்ணாமல் சும்மா அது என்னப்பா அதெல்லாம் வந்தால் வருமாப்பா அப்படின்னு நாமளாக சப்பக்கட்டு கட்டிக்கக்கூடாது. அதை பயிற்சி பண்ணி பார்த்து அது வரலன்னா நீங்கள் அதை கேள்வியை கேட்கலாம். அதனால் பயிற்சி பண்ணுங்கள், வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.